தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் கரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பெரியகோட்டை கிராமத்தில் நில அளவை பணி மேற்கொண்ட நில அளவர் பவ்யாவை அரசு பணி செய்ய விடாமல் தடுத்து தகாத வார்த்தைகளால் திட்டியும் அவரை கடுமையாக தாக்குதல் நடத்திய ரவுடி முருகானந்தத்தை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அச்சங்கத்தின் கரூர் மாவட்ட தலைவர் மகேந்திரன் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரவுடி முருகானந்தத்தை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், அவருக்கு தமிழக காவல்துறை உடைந்ததாக செயல்படுகிறது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் கரூர் மாவட்டத்தில் உள்ள திரளான நில அளவை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
முருகானந்தன் என்பவர் கொடூரமாக தாக்கியதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் அஹ், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஹ், அந்த ரவுடி முருகானந்தனை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசே கைது செய், தமிழக அரசே கைது செய். விட மாட்டோம், விட மாட்டோம். ரவுடி முருகானந்தனை கைது செய்யும் வரையிலே, கைது செய்யும் வரையிலே அரசூழியர் நாங்கள் அல்ல. பவ்யாவை தாக்கிய.